அனைவருக்கும் வணக்கம். அணில் வீட்டுக்குள் வந்தால் என்ன பலன்? அணில் வீட்டுக்குள் வந்தால் பிரச்சனைகள் குறைவதற்கான அடையாளம். அதிர்ஷ்டம் வீட்டிற்கு வரப்போவதை உணர்த்தும் அறிகுறி. வீட்டிற்கு செல்வ செழிப்பு அதிகமாகும். அணில் வீட்டில் கூடு கட்டினால் பிரிந்து போன சொந்தம் ஒன்று சேரும். நாம் வைக்கும் உணவு அணில் சாப்பிட்டால் ராமரின் அருள் நமக்கு கிடைக்கும். காகத்திற்கு நாம் வைத்த உணவை அணில் சாப்பிட்டால் நம் வீட்டில் பொருளாதார நிலை உயரும். அணில் வீட்டிற்கு வந்தால் வெகு நாட்களாக நடைபெறாத திருமணம் நடைபெறும். அணில் கேதுவின் ஆளுமையாக கருதப்படுகிறது. அணில் வீட்டில் குட்டி போட்டால் பூர்வீக சொத்து நமக்கு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அணில் வளர்க்கும் வீட்டில் சொத்து சேர்க்கை அதிகமாகும். வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார் என்பதை காட்டும் ஒரு அறிகுறி தான் அணில் வீட்டிற்கு வருவது. அணில் வீட்டிற்கு வந்தால் தெய்வ சக்தி அந்த வீட்டில் உள்ளது என்று பொருள். அணிலுக்கு உணவளித்தால் நம்முடைய வறுமை நீங்கிவிடும் என்பதும் ஒரு பொருள். அணில் வீட்டிற்கு வந்தால் நம் குலதெய்வ அருள் நமக்கு கிடைக்கிறது என்பது அர்த்தம். வெட்டுக்கிளி வீட்டிற்கு வந்தால் பணவரவு அதிகமாகும். இது மாதிரி ஒவ்வொரு விலங்குகளும் வீட்டிற்கு வந்தால் ஒவ்வொரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே மாதிரி என்னுடைய அனுபவத்தில் நாய் அதிர்ஷ்டமான ஒரு விலங்கு. அந்த நாயை வந்து நான் ஒரு ஃப்ரெண்டுக்கு என் நாய் போட்ட குட்டியை, ஒரு பெண் நாய் குட்டியை வந்து ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன். அவங்க வளர்த்தாங்க. அந்த நாய் பெருசாகி அது குட்டி போட்டுச்சு. அது குட்டி போட்ட உடனே அது வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் கிராஸ் 3 குட்டி போட்டுச்சு. அந்த ஒவ்வொரு குட்டியும் 500 500ன்னு சொல்லி சேல்ஸ் பண்ணாங்க. செகண்ட் டைம் குட்டி போட்டுச்சு. அதே மாதிரி 4 குட்டி போட்டுச்சு. 4 குட்டியும் 500 500ன்னு விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் மூணாவது டைம் போட்ட குட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே பெண் குட்டியாக போயிடுச்சு. அந்த குட்டியை கொண்டு போய் வேறு இடத்துல விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு குட்டி மட்டும் போட்டுச்சு, ஆண் குட்டி போட்டுச்சு. இவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரில. அந்த நாய் வளர்த்தும் போது அவங்க வீட்டில் நல்லா தான் இருந்தாங்க. மாடு எருமை எல்லாமே வச்சுக்கிட்டு குடும்பம் நல்லா இருந்துச்சு. அந்த 2 ஆண் குட்டியும் இவங்க வளர்த்திக்கிட்டு நாயை கொண்டு போய் ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி வேறொரு ஊரில் விட்டுட்டு இவங்க ஓடி வந்துட்டாங்க.
இது என்கிட்ட சொல்லியிருந்தால் கூட அந்த நாயை நான் வளர்த்துருப்பேன். என்கிட்டையும் சொல்லலை, கொண்டு போய் வேற ஒரு ஊரில் விட்டு வந்துட்டாங்க. விட்டுட்டு வந்து ஒரு 3 மாதம் இருக்கும். 3 மாதத்துக்குள்ளவே அவங்க வளர்த்தன மாடு வந்து அந்த வீட்டுக்கார அம்மாவை துரத்தி துரத்தி பாயுது, கீழே தள்ளி முட்டுது, மிதிக்குது. இது மாதிரி பயங்கர பிரச்சனை பண்ணுச்சு. அந்த மாடு கன்று போட்டால் கன்று வந்து இறந்து போய் போட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய கணவர் ஆஃபீஸ் போகும்போது டூ வீலரில் விழுந்து அது ஒரு செலவு வச்சது. அவங்க பொண்ணு கீழே விழுந்து மறுபடியும் ஒரு செலவு. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் 8 மாதம் கழித்து அதே வீட்டுக்கார அம்மா வந்து எங்கேயோ போயிருக்காங்க, வெளில போயிருக்காங்க. கீழே விழுந்து ஒரு கை வந்து லெஃப்ட்டு கை வந்து எலும்பு அப்படியே கட் ஆயிருச்சு. இது மாதிரி செலவுகள் மேலே செலவுகள் வச்சுக்கிட்டே இருந்துச்சு. நான் அந்த அம்மாவை பார்க்க போகும்போது அவங்க பையன் சொல்கிறான், அண்ணா நீங்கள் கொடுத்த நாய் இருக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் காசுக்கு பஞ்சமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த நாயை எப்போ கொண்டு போய் நாங்கள் வேறு ஊரில் விட்டோமோ அப்போ இருந்து எங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி அந்த பையன் என்கிட்ட சொன்னான். எனக்கு தான் அப்போ தான் தெரிஞ்சது நாயினுடைய பலன் வந்து இவ்வளவு அருமையானது அப்படின்ட்டு. வீட்டிற்கு அணில் வந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு குறையும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் எத்தகைய கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவர்கள் ஒற்றுமையுடன் இருப்பார்கள். அணில் மீது போடப்பட்டிருக்கும் கோடுகள் ஸ்ரீராமருடைய கைப்பட்டு உருவானது என்று புராணங்கள் கூறுகிறது. ராமபிரானுடைய 3 விரல்களால் அணிலை தடவி கொடுத்ததால் இப்படி அணிலுக்கு அக்கோடு நிரந்தரமாக மாறிவிட்டது என்று வரலாறுகள் கூறப்படுகிறது. ஸ்ரீராமர் அணிலுக்கு கொடுத்த வரங்கள் பற்றி நமக்கு தெரியாது. அணில் இருக்கும் இடங்களில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். வீட்டிற்கு மரம் வளர்த்தால் கண்டிப்பாக அணில்கள் வரக்கூடிய நல்ல மரங்களை வளர்ப்பது, நல்ல மாமரம், கொய்யா மரம் போன்ற மரங்களை அணில்கள் விரும்பி தேடி வரும் மரங்கள் என்பதால் இம்மரங்கள் வீட்டில் வளர்த்தால் பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அணில் அடிக்கடி வீட்டிற்குள் வந்தால் ஸ்ரீராமருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் சண்டை சச்சரவுகள் நீங்கும். விவாகரத்து வரை சென்றாலும் மீண்டும் ஒன்றிணைவர். தவறான வழியில் செல்ல இருப்பவர்களுடைய மனநிலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக அணில் வளர்ப்பதால் சொத்துக்கள் அதிகமாகும். குருவிக்கூடு, அணில் கூடு போன்றவற்றை எப்பொழுதும் வீட்டில் கலைக்கக்கூடாது. இப்படி கலைத்தால் நமக்கு தோஷம் ஏற்படும். பட்சி தோஷம் பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கும் என்பதால் அணில் கூட்டை எப்பொழுதும் கலைக்கக்கூடாது. அணிலுக்கு கோதுமை போன்ற தானியங்களை உணவாக தானம் கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு வறுமை என்பதே ஏற்படாது. அணிலை அடித்து துன்புறுத்தவோ அல்லது அதன் வாலை பிடித்து இழுக்கவோ கூடாது. இது பெரும் பாவத்தை சேர்க்கும். இதனால் ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் பாவங்கள் தொடரும் என்பதால் அணிலை துன்புறுத்தக்கூடாது. அணில் மட்டுமல்ல, நம் வீட்டிற்கு வரும் எந்த ஜீவராசிகளையும் நாம் துன்புறுத்தி அனுப்பக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்திற்காக நம் வீட்டிற்குள் தெரியாமல் வருகிறது. எனவே அதற்கு உணவு கொடுத்து பத்திரமாக அதனுடைய இடத்தில் சேர்த்து விட வேண்டும். தவிர அதை அடைத்து வைப்பது அல்லது துன்புறுத்துவது போன்றவற்றை ஒருபோதும் செய்யக்கூடாது. அணில் வீட்டில் வந்தால் நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் உடன் கொண்டு வரும். சிலரது வீடுகளில் சண்டை சச்சரவுகள் இருக்கும். அப்படி ஓயாத சண்டை நடக்கும் வீட்டுக்குள் ஒரு முறை அணில் வந்து சென்றால் அந்த சண்டைகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். ராமபிரான் அணிலை தடவி கொடுத்தார் என்று புராணங்கள் சொல்லப்படுகிறது. பழமரங்கள் அதிகம் வளர்க்கும் வீடுகளில் அணில்கள் வரும். கொய்யா மரம், மாமரம் போன்ற அணிலுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் இந்த மரங்களை வீட்டில் வளர்த்தால் அணில்கள் உங்கள் வீடு தேடி வரும். அணில்கள் வீட்டிற்குள் வருவது மகிழ்ச்சியை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அணில்கள் வீட்டிற்குள் வந்தால் செல்வ செழிப்பு அதிகமாகும். அதே போல் பட்டாம்பூச்சி நம்முடைய வீட்டிற்கு வந்து போவதும் நல்ல செய்தியை கொண்டு வரும். மறைந்த நம்முடைய முன்னோர்கள்தான் பட்டாம்பூச்சி வடிவத்தில் நம்முடைய வீட்டிற்கு வருகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. மஞ்சள் வண்ண நிற பட்டாம்பூச்சி பொருளாதார நிலையையும் செல்வ வளத்தையும் அதிகரிக்கும். பச்சை நிற வண்ணத்து பூச்சி வீட்டிற்குள் வந்தால் அது ஆரோக்கியத்தினை அதிகரிக்கும். வண்ணத்து பூச்சி வீட்டிற்குள் வருவதாக தெரிந்தால் நம் வீட்டிற்குள் செல்வம் அதிகரிக்கும். திருமணம் நடைபெறுவதில், சுப காரியங்கள் நடைபெறுவதிலும் தடைகள் ஏற்பட்டிருந்தாலும் தடைகள் நீங்கும். விருந்தினர்கள் வரப்போகிறார்கள் என்பதை பட்டாம்பூச்சிகள் நமக்கு உணர்த்தும். முன்னோர்கள் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காக பட்டாம்பூச்சியின் வடிவத்தில் வீட்டிற்குள் வருகிறார்கள் என்பது நம்பிக்கையாக உள்ளது. எனவே வீட்டிற்கு பட்டாம்பூச்சி வந்தால் பதற்றப்பட வேண்டாம். அணில் பிள்ளை வீட்டிற்கு வந்தால் அஞ்ச வேண்டாம் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது.